Chappathi பூரிக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு டிஷ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தயிர் பச்சடி வச்சு ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தயிர் பச்சடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 250 மில்லி அளவுக்கு தயிரில் குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயம், குட்டி குட்டியாக நறுக்கின கேரட், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வெள்ளரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகாய் நான் சேர்க்கல. பச்சை மிளகாய் நம்ம எண்ணெயில் தாளிக்கும் போது ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற விட்டுக்கலாம். இது ஊற வைக்கிறது 5 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. அந்த தயிர் கூட வெங்காயம் அந்த கேரட் நல்லா ஊறி வந்துடும். கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த தயிர் பச்சடியாக ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி ஃப்ரீசரில் நல்லா ஊற விட்டு எடுத்திருக்கேன். செய்ய போகிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் இல்லை 1 ஹவருக்கு முன்னாடி எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருங்க. அந்த சில்னஸ் குறையும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி இந்த எண்ணெயில் சேர்த்து இந்த எண்ணெயில் சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. அந்த காரம் நல்லா இறங்கி வரும். அப்போ கிரேவிலையும் அந்த காரம் நல்லா சேரும். நெக்ஸ்ட்டு ஒரு இனிக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டதும் தயிர் பச்சடியை சேர்த்துடலாம். சிம்மில் வச்சு சேருங்க, மேலே தெறிக்கும் தயிருங்கிறதுனால. இப்போ இந்த தயிர் பச்சடியை நல்லா கலந்து கொடுங்க. கெட்டியாக இருக்கிற தயிர் நல்லா மோர் மாதிரி ஆகிடும் தண்ணியாக. திரும்பவும் அந்த தண்ணி திக்னஸ் ஆகும். நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி வச்சிடலாம். மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். தண்ணியெல்லாம் வற்றி அந்த வெங்காயத்தோடு அந்த தயிர் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம குடமிளகாய் சேர்க்க போகிறோம். இதில் நான் குடமிளகாய் ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி ஒரு குடமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூட குடைமிளகாய்க்கு பதில் பன்னீர் ஆட் பண்ணலாம், காளான் ஆட் பண்ணலாம். இது எல்லாமே சூப்பராக இருக்கும் அந்த கிரேவிக்கு. இப்போ குடைமிளகாய் ஆட் பண்ண பிறகு நம்ம நல்லா கலந்து விட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியா பவுடர், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா இந்த தயிர் வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை கட் பண்ணி சேர்க்காம ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பேஸ்ட் பண்ணியிருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா திக்னஸாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி சேர்த்து கொதிக்க விட போகிறோம். நல்லா கலந்து கொடுத்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவி திக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும், ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தாலும் இந்த கிரேவி சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை இல்லாமல் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நான் இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டுக்கிறேன். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாடை இல்லாமல் கிரேவி சூப்பராக ரெடியாகி வரும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாடை இல்லாமல் நல்லா மணக்க மணக்க தயிர் பச்சடி கிரேவி ரெடி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புதுவிதமான டிஷ்ஷை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்திக்கும் பூரிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவும் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.